Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எதுவும் இல்லை. முதல்லயே வந்து 2-3 சிஸ்டர் எல்லாம் கேட்டிருந்தீங்க, என்னோடய ஃபேமிலி பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என்னோடய ஃபேமிலி, அதாவது என் கூட பிறந்தவங்க எத்தனை பேர், எங்கள் அப்பா அம்மா கூட பிறந்தது, என்னோடய குடும்பம் எப்படி, இதெல்லாம் கேட்டுங்க. எந்த ஊர் என்னன்னு சொல்லி டீட்டெயில் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் சொல்லவே இல்லை. இன்றைக்கி நான் அதை சொல்கிறேன். மேலே வந்த மேலேயே வெயிலில் உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலேயே உட்காந்துக்கிட்டேன். ஏன்னா கீழே ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது. வேலை இந்நேரமாயிடுச்சு, கிட்டத்தட்ட 3 மணி ஆயிடுச்சு. வீட்டு வேலைங்கெல்லாம் முடித்து பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறா பெரியவ, ரெண்டாவது பசங்களாம் எக்ஸாம் வரப்போகுதுல்ல, அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. தேர்டு பாப்பா ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறா. சரி நம்ம மேலே வந்துடலாமேன்னு தோணுச்சு. அதுதான் மேலே வந்து வெயில் கொஞ்சம் அப்படியே காய்ச்சிட்டு, சுருக்குன்னு இல்லை, ஓரளவுக்கு வெயிலாக இருக்குது. அதனால் மேலே வந்து சரி வெயில் காய்ச்சிட்டு அப்படியே வீடியோஸ் பண்ணிடலான்னு தோணுச்சு. என்ன கண்டென்ட் போடுறதுன்னு தெரில. சரி நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, சரி அதை நான் சொல்லலான்னு நினச்சிட்டு இருந்தால் சொல்கிறதெல்லாம் மறந்து போயிடுறேன். ஒவ்வொரு வீடியோஸ்க்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுறது வந்து நான் சில சமயம் மறந்துடுறேன். அதுக்கப்புறம் தேடி கண்டுபிடிச்சி அந்த கமெண்ட்ஸ் எடுத்து படித்து அதுக்கப்புறமா நான் ரிப்ளை பண்ண வேண்டியதாக இருக்குது. சரி, என்னோடய ஃபேமிலி பற்றி நான் இன்றைக்கி சொல்கிறேன். என்னோடய ஃபேமிலியில் என்னென்னா, அப்பா கூட பிறந்தவங்க வந்து 7 பேர். அப்பா கூட பிறந்தவங்க 7 பேர், 2 அக்கா அப்பாவுக்கு, அண்ணன் தம்பிங்க 3 பேர், 2 தங்கச்சி. அப்பா தான் ஃபஸ்ட்டு. அப்பா தான் எல்லாத்தையும் இது எதுவாக இருந்தாலும் வீட்டில் வந்து வழி நடத்தி போகிறது. எங்கள் மொத்தம் 4 பொம்பளை பிள்ளைங்க, 3 ஆம்பளை பசங்க. பெரிய ஃபேமிலி தான். ரெண்டாவது வந்து அம்மா கூட பிறந்தவங்க வந்து 8 பேர், 4 பசங்க, 4 பொம்பளை பிள்ளைங்க. முதல்ல 3 ஆம்பளை பசங்க, அதுக்கப்புறம் ஒரு அக்கா, அதுக்கப்புறம் வந்து அம்மா, அதுக்கப்புறம் 2 தங்கச்சி, ஒரு தம்பி அம்மாவுக்கு. அம்மா வந்து கிட்டத்தட்ட 5வது ஆள். ஃபேமிலி வந்து நிஜமாலே பெரிய ஃபேமிலி தான். என்ன எங்கள் ஊர் திருவிழா பார்க்கும்போது நான் உங்களுக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக எங்கள் ஊருக்கு போயிட்டு நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். எங்கள் வீட்டுக்கு வந்தால் என் வீட்டுக்காரு பாத்ரூம் போட போட கஷ்டப்படுவார். என்னடி கச கச கசன்னு எனி டைம் வீட்டை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நான் அவ்வளோ நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நோம்பி அப்போ தான் வந்து எல்லாருமே வந்து வீட்டில் வந்து வருவாங்களா. அப்போ என்ன ஆகுனாக்கா, நான் ரொம்ப ஜாலியாக இருக்கும். எங்கள் சித்தி பசங்க எல்லோரும் வரும்போதெல்லாம் எப்படா அந்த நாள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி, என் சித்தி பசங்களும் சரி, என் தம்பி தங்கச்சி எல்லாருமே சரி எதிர்பார்த்துட்ருப்போம். ஏன்னா ஜூன் மாதம்தான் அந்த நோம்பி வருமா, அப்போ தான் எல்லாம் ஒன்று சேருவோம். சித்தி பசங்க எல்லாருமே எல்லார் வீட்டிலேருந்து எங்கள் அப்பா அம்மா அப்பா வீட்டு சைடில் தான் நோம்பி நடக்கும்.
அம்மாவோட தங்கச்சி தான் எங்கள் சித்தப்பாவுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, வாக்கப்பட்டிருக்காங்க. பெரியம்மா வேறு இடத்துல கல்யாணம் பண்ணிக்காங்க, இன்னொரு சித்தி வேறு இடத்துல கல்யாணம் பண்ணிக்காங்க. அம்மாவும் அம்மாவுக்கு அப்புறம் ஒரு தங்கச்சி பிறந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் எங்கள் வீட்லேயே வந்து எங்கள் அப்பாவும் எங்கள் சித்தப்பாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ ஃபேமிலி வந்து எப்படா வந்து எல்லோரும் ஒன்று சேருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். எங்கள் ஊரில் நோம்பி வச்சாங்கனாக்கா இப்போ நம்ம வந்து இங்கே வந்து ஊர் வைஸாக ஊருக்குள்ளே இருக்கிறவங்க மொத்தமாக கும்பிடுறாங்க. அதே மாதிரி தான் அங்கேயும். பட் சேலத்தில் எல்லா இடத்துலையும் வந்து நோம்பி கும்பிடுவாங்க. அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து கும்பிடுவாங்க. எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே எங்கள் ஃபேமிலி ரிலேட்டிவ் சொந்தக்காரங்களாக தான் இருப்பாங்க. அதில் வந்து வேற ஒரு ஆளாக இருக்கவே முடியாது. எங்கள் ஊரில் மொத்த குரூப்பவே எடுத்தோம்னாக்கா எல்லாம் சொந்தக்காரங்களாக தான் இருப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு பொண்ணை கொடுத்து ஒரு பையனை எடுத்து அப்படி வந்து ஃபேமிலி வந்து சொந்த பந்தங்கள் மிலாவட்டாகவே தான் இருப்பாங்க. எங்கள் ஊர் நோம்பி ஒரு வாட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வருஷம் நான் ஊருக்கு போனேனாக்கா நோம்பி வந்து உங்களுக்கு எப்படியாவது அப்லோட் பண்ணிடுறேன். நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு, என்னடா இப்படியெல்லாம் நோம்பி கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து பயங்கரமாக போட்டிக்கு மேலே போட்டியாக வச்சு கெடா வெட்டுவாங்க. என் கடா பெருசா உன் கடா பெருசா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சினிமாவில் கிராமத்து மூவிஸ் எல்லாம் பார்க்குறீங்களா, சேம் அதே மாதிரி தான் இருக்கும். அப்படி தான் இருக்கும். எங்கள் அம்மா வீட்டில் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய மாமா, மீசக்கார மாமான்னு சொல்லுவோம். அவருக்கு வந்து 2 பசங்க ஒரு பொண்ணு. ரெண்டாவது மாமாவுக்கு வந்து 2 பசங்க 2 பொண்ணு. அப்புறம் மூணாவது மாமாவுக்கு அதே மாதிரி தான் 2 பசங்க 2 பொண்ணு. அப்புறம் எங்கள் பெரியம்மாவுக்கு அண்ணா, தம்பி ஒரே ஒரு பையன்தான், அவங்க ஒரு பிள்ளை. என்னோடய அண்ணா, நான் தான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்ல, என் அண்ணா இல்லை. அடுத்தது நான் எங்கள் வீட்டில் வந்து 3 பொம்பளை பிள்ளைங்க. அப்புறம் சித்திக்கு வந்து 2 பசங்க. அதான் எங்கள் சித்தப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுனா அவங்களுக்கு 2 பசங்க. அப்புறம் இன்னொரு சித்திக்கு வந்து 2 பசங்க ஒரு பொம்பளை பிள்ளை. அப்புறம் இன்னொரு சித்தப்பாவுக்கு வந்து இன்னொரு மாமாவுக்கு வந்து 2 ஆம்பளை பசங்க ஒரு பொம்பளை பிள்ளை. இத்தனை பேர் இருக்கோமா, ஃபேமிலியே பெருசு தான். அப்புறம் எங்கள் அப்பா சைடில் பார்த்தீங்கன்னாக்கா அத்தைங்க 2 பேர் இருக்காங்களா, பெரிய அத்தைங்க. அவங்களுக்கு வந்து பெரிய அத்தைக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு தான். அவங்க மெட்ராஸில் இருக்காங்க. ரெண்டாவது அத்தைக்கும் வந்து 2 பசங்க ஒரு பொண்ணு. அதில் ஒரு பையன் இல்லை இப்போ. ஒரு பொண்ணு ஒரு பையன் தான். அவங்களும் மெட்ராஸில் தான் இருக்காங்க. தாம்பரம் பக்கத்தில் தான் இருக்காங்க. தாம்பரம் பக்கத்தில் தான் இருக்காங்க. மூணாவது நாங்கள் அப்பாவுக்கு மூணாவது வந்து எங்கள் அப்பா. நாலாவது வந்து எங்கள் சித்தப்பா. அவர் தான் நான் சொன்னேன்ல 2 பசங்க எங்கள் சித்தியை தான் கல்யாணம் பண்ணிக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள. அப்புறம் இன்னொரு சித்தப்பாவுக்கு வந்து 2 பசங்க ஒரு பொண்ணு ஒரு பையன் 2 பொண்ணு பொம்பளை பிள்ளை அவங்களுக்கு. அப்புறம் அத்தைக்கு வந்து இன்னொரு அத்தைக்கு வந்து ஒரு சின்ன அத்தைங்க 2 பேர் இருக்காங்க. அதில் ஒரு அத்தைக்கு வந்து குழந்தைங்க இல்லை. அவங்க தான் என்னை மேக்ஸிமம் வளர்த்தது. எல்லா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எல்லா எனி டைம் அவங்க கிட்ட தான் இருப்பேன். நான் அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, என்னை அப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணுவடி அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஊருக்கு போனால் அவங்கள வச்சு ஒரு நாளைக்கு வீடியோஸ் பண்ண முடியும். ஏன்னா நான் சின்ன வயசில் நான் பண்ண குறும்புத்தனமெல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும்.
அவங்க வந்து எனக்கு ரொம்ப என்னை பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் இன்னொரு அத்தை ராணி அத்தைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சாரி, ஒரு பொண்ணு ஒரு பையன், இவ்வளோ 2 பேர் தான். பெரிய ஃபேமிலி. அதோட எங்கள் அண்ணன் தம்பிங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது எங்கள் தாத்தா இருக்கிறார்ல, தாத்தா கூட பிறந்தவங்க 5 பேர் அண்ணன் தம்பிங்க. அந்த 5 பேர் அண்ணன் தம்பிங்க தாத்தாங்களாம் அவங்க ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அண்ணன் தம்பிங்க அவங்க எல்லாம் நாங்கள் போனாக்கா எல்லாம் ஒன்றா தான் சாமி கும்பிடுவோம். அந்த ஃபேமிலி வகையை பார்த்தாலும் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது பெரியப்பா பசங்க, சித்தப்பா பசங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது, அவ்வளோ பேர் இருப்பாங்க. அதே மாதிரி அம்மா சைடு போனாலும் எப்படி சேலத்தில் தருமபுரி மாவட்டத்தில் பூரா எங்கள் அப்பாவோட ஃபேமிலிஸ் ஒரு ஊரே இருக்குதோ, அதே மாதிரி சேலத்தில் பஸ் ஸ்டாப் கிட்ட கொஞ்சம் தள்ளி இருக்க ஒரு ஊர், அங்கேயும் வந்து எங்கள் அம்மாவோட ஃபேமிலிஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி இருப்பாங்க. அதாவது எங்கள் அப்பா எங்கள் அம்மாவோட கூட பிறந்தவங்களும் அண்ணன் தம்பிங்க 5 பேர். அந்த 5 பேர் கூட பிறந்த பசங்க எல்லாருமே அதே ஏரியாவில் தான் இருக்காங்க. ஸோ ஃபேமிலி ரொம்ப பெரிய பெரிய ஃபேமிலி. ஒருத்தருங்கிட்ட அந்த வகையில் தான் எங்கள் அம்மாவோட ரிலேட்டிவ் வகையில் தான், அதாவது எங்கள் அம்மாவோட பெரியப்பாவோட ஒய்ஃபு, சரி பெரியப்பாவோட மருமக, பெரியப்பா மருமக தான் வந்து என் வீட்டுக்காரோட தர இருங்க ஒரு நிமிஷம். பெரியப்பா மருமக தான் வந்து என் வீட்டுக்காரோட சொந்த அத்தை பொண்ணு. அப்படி பார்த்து தான் எனக்கு மேரேஜ் ஆச்சு. நிறைய பேர் கேள்வி கேட்டீங்க, எப்படிங்க இவ்வளோ தூரத்தில் கல்யாணம் பண்ணீங்க, எப்படிங்க கல்யாணம் பண்ணீங்கன்னு கேட்டே இருந்தீங்க. அப்படி தான் வந்தோம். என்னோடய மேரேஜ் ஸ்டோரிஸ் எல்லாம் நான் வந்து ஏற்கனவே பழைய வீடியோஸில் போட்டிருக்கேன். ஸோ அதனால தான் என்னோடய ஃபேமிலிஸ் கூட பெருசாக இருக்கிறது காரணம். ஏன்னா இவங்க ஃபேமிலியில் எல்லாருமே என் வீட்டுக்காரோட கூட பிறந்தவங்க வந்து அதாவது எங்கள் மாமியாரோட அவங்க வகையில் பார்த்தாலும் நிறைய பேர் இருக்காங்க. அண்ணன் தம்பிங்க இருக்காங்கல்ல, 3 பேர் இருக்காங்க. 3 பேர் வீட்லேயும் பெரியவர் வீட்டில் 2 பசங்க, அப்புறம் ரெண்டாவது வீட்லேயும் ஒரே ஒரு பையன் தான். அவர் பார்த்தீங்கன்னா சேம் என்னோடய வீட்டுக்கார் மாதிரியே தான் இருப்பார். 2 பேர் அண்ணன் தம்பி ட்வின்ஸுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஃபேஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும். மூணாவது பையனோட வீட்டில் என் வீட்டுக்கார். ஸோ அப்படி தான் எங்களுக்கு எல்லாத்துக்கும். நாங்கள் 4 பேர் அக்கா தங்கச்சிங்க. ஒரு எங்கள் இந்த குடும்பத்துக்குள்ளே 4 பேர். இந்த 4 4 4ங்கிறது எந்த இடத்துக்கு போனாலும் 4 4 விடமாட்டேங்குது. ஸோ 4ங்கிறது எங்களோட ஃபேமிலி எல்லா ரிலேட்டிவ்லேயும் வந்து அந்த 4 கேட்டகரி வந்து அந்த இருக்கும். 4 பொம்பளை பிள்ளைங்க 4 பசங்க அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ என் வீட்டில் வந்து அதே மாதிரி 4 பொம்பளை பிள்ளைங்களாயிட்டாங்க. என் தம்பிங்களுக்கெல்லாம் தம்பிக்கு குழந்தைங்களாம் இருக்காங்க. ஊருக்கு போனால் கண்டிப்பாக எல்லாத்தையும் மீட் பண்ணுவேன், காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எங்கள் ஃபேமிலி அவ்வளோ பெரிய ஃபேமிலி, நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும். சில கத்திட்டு கிடக்குறேன். சில சமயம் அந்த அளவுக்கு ஜாலியாக இருக்கும். நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் இந்த லீவ் டைம்லலாம் போயிட்டு சின்ன பிள்ளையில இருக்கும்போது எங்கள் சித்தப்பா வீட்டில் ஒரு மாதம் தங்குறதும், பெரியம்மா வீட்டில் ஒரு மாதம் தங்குறதும், அப்போ அந்த டைமில் அந்த என்ஜாய்மெண்ட், அந்த நாளுக்காக எவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் தெரியுமா? லீவில் இந்த பொங்கல் டைம்லலாம் போகிறது, பொங்கல் டைமில் போயிட்டு என் கை பாருங்கள் குளிருக்கு எப்படி ஆகிப்போச்சுன்ட்டு ஒரு மாதிரி விரைச்ச மாதிரி ஆயிடுச்சு. சைக்கிள் குத்திர போது பார்த்து ஓட்டு. பொங்கல் டைம்லலாம் போயிட்டு நல்லா ஜாலியாக இருக்கும். அந்த இப்போ வந்து பொங்கல் டைமில் வந்து ஊர் திருவிழாலாம் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இந்த இது என்ன சொல்லுவாங்க, ஜல்லிக்கட்டு பார்க்கணும், எல்லாம் திபு திபு திபுன்னு ஓடுவாங்கப்பா. அதெல்லாம் பார்க்க அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நான் இந்த கல்யாணம் பண்ணி ஆனால் வந்து பொங்கலுக்கு ஒரே ஒரு டைம் தான் ஊருக்கு வந்தேன். அதுக்கப்புறம் பொங்கல் டைமில் எனக்கு வரதுக்கு வாய்ப்பே கிடைக்கல. ஏன்னா பசங்களை ஸ்கூலில் சேர்த்திட்டுன்னா கரெக்டாக அந்த ஜூன் மாதமே தான் எனக்கு லீவ் கிடைக்குது. அந்த ஜூன்லேயே தான் நான் ஊர் நாட்டுக்கு வரேன். அந்த ஜூனில் வரனால எனக்கு வந்து இந்த பொங்கலோட செலிப்ரேஷன் வந்து எல்லாமே மிஸ் பண்ணுறேன். பாப்பா வயிற்றுல வச்சுக்கிட்டு பாப்பா ஃபஸ்ட்டு மந்த்து நான் அப்போ ஊருக்கு வந்திருந்தேன். அப்போ தான் எனக்கு கல்யாணமாகி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இங்கேருந்து போகிறேன். 6 மாதத்தில் வந்து ஃபஸ்ட்டு வாட்டி போகிறேன். அப்போ தான் பொங்கல். அப்போ நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன். அதோட சரி, அதுக்கப்புறம் நான் ஊருக்கே வரல. பொங்கல் டைம் வரதில்ல. ஜூன் மாதம் இப்படியே தான் வந்துட்டு இருக்கிறேன். குளிர் டைம்லாம் வரதே கிடையாது. சரி பார்க்கலாம், பசங்களாம் பெரிய பசங்க ஆனதுக்கப்புறம் தான் வந்து கண்டிப்பாக அங்கே வரோன்ட்டு இருக்குது போல். சரி இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னாக்கா தினமும் என்ன பண்ணுறது, என்ன வீடியோஸ் போடுறதுனே தெரிய மாட்டேங்குது. யோசிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது, எதடா போடுறது என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. நிஜமாலுமே வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கெல்லாம் தோணும், இவங்களுக்கு என்னப்பா ஜாலியாக இருக்காங்க, வீடியோஸ் எடுக்கிறாங்க ஜாலியாக எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு வீடியோஸ் எடுக்கிறதுக்கு நாங்கள் படுற பாடு இருக்குது. ஏதோ வீட்டில் சிவனேன்னு வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தால் வீடியோஸ் பண்ணால் தினம் தினம் வீடியோஸ் வந்து வேலை செய்கிற வீடியோஸ் போட முடியாதுல்ல, உங்களுக்கும் போர் அடிச்சிடும். ஏதோ ஒன்று சொல்லணும், ஏதோ ஒன்று காட்டணும். இந்த இந்த நாலு செவுத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு நான் என்ன தான் பண்ணட்டும்? நிஜமாலே எடுக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. சரி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து இன்னும் நல்லா வீடியோஸ் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஹிந்திக்காரங்க வீடியோஸ் கேட்டிங்க, அவங்க வந்து எப்படி அவங்க ஃபேமிலிஸில் பற்றி கேட்டிருந்தீங்க, சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லி வச்சுருக்கேன் அவங்ககிட்ட. சரி பார்க்குறேன்க்கா, நான் வந்து நம்ம எல்லாம் ஒரு நாளைக்கு பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. சரி அந்த வீடியோஸும் இன்னொரு நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். சரியா, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய ஃபேமிலி பற்றி ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்கள். சரியா, ஓகே பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.